முருகண்ண அண்ணே.
சொல்லுமா ரேஷ்மா.
யாரு வந்திருக்கானே இவ்ளோ வேகமா காஃபி எடுத்துட்டு போறீங்க? அப்படி யாரு அவ்வளோ பெரிய ஆளு? கூப்பிட கூப்பிட கண்டுக்காம அவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வாசல்ல இருந்து உள்ள வர வரைக்கும் உங்க பேரை தான் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் கூப்பிடுறத கூட கண்டுக்காம அவ்வளோ பெரிய ஆளு, அவ்வளோ முக்கியமான ஆளு யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமாண்ணே? ஆ? என்னப்பா தம்பி திடீர்னு வந்து இப்படி நிச்சயதார்த்தம் நிறுத்திடலாம் அப்படின்னா நீ என்ன சொல்ல வரேன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இதெல்லாம் உனக்கே சரியா படுதா? எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட கேட்டு தானப்பா தம்பி செஞ்சோம். ஆரம்பத்துல இருந்து எல்லா விஷயத்தையும் ஒண்ணுக்கு ரெண்டு வார்த்தை பொறுமையா யோசிச்சு சொல்லுங்க, பொறுமையா யோசிச்சு சொல்லுங்கன்னு எல்லாத்தையும். இப்ப திடீர்னு வந்து கல்யாணத்தை நிறுத்திடலாம்னா என்ன பண்ணி? எல்லா விஷயமும் தெரியல உனக்கு. ரேஷ்மாவை பத்தியும் தெரியும், அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கா. திடீர்னு இப்ப வந்து இப்படி சொல்ற, கொஞ்சமாச்சும் நியாயமா பேசுப்பா. இப்படிலாம் பேசுறது அநியாயமா உனக்கே தெரியலையா? உங்க அம்மா எங்க பொண்ணுக்கு கேட்டு வரும்போது மட்டும் வந்து வீட்டு வாசல்ல வந்து நின்னு கேட்க தெரிஞ்சிச்சுல. இப்ப வீட்டுல இருந்துகிட்டாங்களோ அந்த மனுஷி, பெரிய மனுஷின்னு சொல்லிட்டு வீட்டை கூப்பிட்டு உட்கார வச்சு மரியாதை கொடுத்ததுக்கு நீங்க ரொம்ப மரியாதை கொடுக்குறீங்க எங்களுக்கு.
இதுல அம்மாக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த விஷயத்த நான் இன்னும் அம்மா கிட்ட கூட சொல்லல. சம்மந்தப்பட்டவங்க நீங்க, உங்ககிட்ட சொல்லிடலாம் தான் வந்தனே. என் மேல தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் இப்ப இருக்க சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கு. என்னால வேற எதுவும் சொல்ல முடியாது. என்ன மன்னிச்சிருங்க. இப்போதைக்கு இந்த நிச்சயதார்த்தம் நடக்காம இருக்கிறது தான் ரேஷ்மாக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது.
ஐயோ, அந்த தம்பி வந்திருக்காரு, அதை காப்பி எடுத்துட்டு வர சொன்னாங்களேன்ட்டு எடுத்துட்டு போறேன்.
யார் என்ன? ரகுவா? எப்போ வந்தா?
ரகு தம்பி இல்லம்மா, ராம் தம்பி.
ராமா?
ஆமாமா, உனக்கு பேசியிருந்தாங்களே, மாப்பிள்ளை பேசியிருந்தாங்களே, அந்த தம்பி தான் வந்திருக்காரு. அம்மாவும் பாட்டியும் பேசியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு காப்பி எடுத்துட்டு வர சொன்னாங்களேன்னு எடுத்துட்டு போறேமா.
நீங்க கொடுங்கண்ணே, நான் எடுத்துட்டு போறேன்.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல. ஆஸ்பத்திரியில இருந்து நேரா வீட்டுக்கு வந்திருக்க, எப்படியும் கை கால் மூஞ்செல்லாம் கழுவி ஃப்ரெஷ் ஆகி தான் வருவீங்க கீழே. நானே எடுத்துட்டு போய் கொடுத்துட்றேம்மா. இருக்கட்டும், பரவாயில்ல.
ஐயோ அண்ணா இருக்கட்டும், நானே எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்.
இல்லம்மா, அதுக்கு சொல்லல, அது வந்து அது ஒண்ணும் இல்லம்மா, அது வந்து நானே எடுத்து போய் கொடுத்துட்றேனே.
என்னாச்சு அண்ணே? சரி ஓகே, நான் எடுத்துட்டு போய் கொடுங்க.
தம்பி இந்தாங்க தம்பி, காப்பி எடுத்துக்கோங்க.
இல்லைண்ணா வேண்டாம், ப்ளீஸ்.
பரவாயில்ல தம்பி, குடிங்க.
ப்ளீஸ்ண்ணா, வேண்டான்னு சொல்றேன்ல, எடுத்துட்டு போங்க.
முருகன் எடுத்துட்டு போங்க.
ஆ சரிங்கம்மா.
நீ பேசுறது உனக்கு நியாயமா தெரியுதாப்பா? கொஞ்சம் கூட நியாயம் எதுன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாருப்பா, நீ என்ன சொன்னாலும் நாங்க இதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம். நாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம். இப்ப வந்து எல்லாத்தையும் நிறுத்துனா எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நீ ஆரம்பிச்சு வைன்னு ஆரம்பிக்கிறதுக்கோ, நிறுத்துனா உடனே நிறுத்துறதுக்கோ என் பொண்ணு என்ன விளையாட்டு பொருள் நினைச்சிட்டியா?
என் மேல தப்புதாம்மா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது எனக்கு இப்போதைக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல விருப்பம் இல்லை.
என்னையா நீ புத்திசாலி பையன் நினைச்சு எல்லாத்தையுமே இப்படி மொத்தத்தையும் தூக்கி தலையில போட்டு பெரிய இடியா தூக்கி தலையில போடுற மாதிரி இருக்கு. கேக்குற எனக்கே படபடன்னு வருது. பாவம் பிள்ளை, வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்டா. இனிமேயாச்சும் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி நல்லபடியா ஆரம்பிப்பா வாழ்க்கைன்னு சொல்லி சந்தோஷமா எல்லா விஷயத்தையும் பண்ற நேரமா பார்த்து கல்யாணம் வேணான்னு வந்து நின்னுகிட்டு இருக்கேன். இதை கேட்டா அவ எவ்வளவு வருத்தப்படுவா. இதை பத்தி கொஞ்சமாச்சும் யோசியா. தை பிறந்துச்சு, இனிமே பிள்ளை வாழ்க்கை நல்லபடியா நடக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இனிமே எங்க பொண்ணோட வாழ்க்கையும் நல்லபடியா இருக்கும்னு நினைச்சோம். இப்படி திட்டு திப்புன்னு வந்து சொல்ற. ரகு பண்ணதுக்கு அவனை உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்றேன். அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்றியா? அதுக்காண்டி போயிட்டு இப்படி கல்யாணத்தை வேணாம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமா இல்லையா?
நான் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்றதுக்கு ரகு காரணம் இல்ல, நான் தான் காரணம்.
என்னையா பேசுற? உனக்கும் ரகுக்கும் சண்டை, இதெல்லாம் ரேஸ்மா சொல்லதான் செஞ்சா. இப்ப என்ன, அந்த பையன் இப்படி பேசுனது உனக்கு மனசு சங்கட்டமா இருக்கு, அவ்வளவுதானே? அவனை கூப்பிட்டு நான் கண்டிக்கிறேன். இனிமே இனிமே அந்த பையன் இந்த மாதிரி எல்லாம் பேசவே மாட்டான். உன்கிட்ட எப்படி மரியாதையா நடந்துக்கணுமோ அந்த மரியாதையை அவன் கொடுக்க சொல்றேன். அது கூடிய சுத்திக்கிட்டு கிடப்பால ரேஸ்மா, இன்னொருத்தன் ஒரு கடைக்குட்டி ஒருத்தன் இங்க நேரம் சுத்திக்கிட்டு கிடப்பான். எல்லாம் சின்ன பிள்ளைங்க பத்தியா, ஒண்ணுக்கு ஒண்ணு இப்படி பேசி பேசி உன்கிட்ட அந்த மாதிரி பேசிட்டுங்கன்னு நினைக்கேன். இனிமே அப்படி பேச மாட்டான், அதுக்கு நான் பொறுப்பு, சரியா? இந்த பாட்டிக்காண்டி ஏத்துக்கையா, இந்த பாட்டிக்காண்டி. காஃபி குடுக்கறேன்னு கையோட எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. என்னாச்சு முருகன்?
இல்லம்மா, பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு காப்பி வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதான் எடுத்துட்டு வர சொல்லி எடுத்துட்டு போக சொல்லி.
என்ன வளரிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, காப்பி வேண்டாம்னு சொல்லிட்டாரு இப்போதைக்கு.
சரி, ஓகே. ரோஷன் எங்க?
மேல தூங்கிக்கிட்டு இருக்காமா.
ம்.
நீ எதனா காப்பி குடிக்கிறியாமா?
இல்லண்ணே, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். நான் அப்புறமா காஃபி குடிச்சுக்கிறேன், எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஆ சரிம்மா.
இங்க பாருங்க பாட்டி, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லாமையும் நான் ரகு மேல இருக்க கோவத்தை ரேஷ்மாவை பழி வாங்குறேன்னு நினைச்சும் நீங்க இந்த மாதிரி பேசாதீங்க. நான் இப்போ இருக்க சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு. உங்ககிட்ட சொல்ல என்ன, ஊர்ல அப்பா பேர்ல நிலம்லாம் இருந்தது உண்மைதான். ஆனா அது எல்லாத்தையுமே சித்தப்பாங்களுக்கு கொடுத்துட்டாரு. அப்பா சொல்றத கேட்டு நாங்களும் இருந்துட்டோம். இதுக்கு மேல போயிட்டு அந்த நிலத்தெல்லாம் கேட்கறதுக்குலாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை. இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வேலையை வச்சுதான் நான் வீடு கட்டினதுல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல வீடே இஎம்ஐ போட்டு தான் நான் கட்டியிருக்கேன். இது அம்மா முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. வேலை இருந்துச்சு, என் பொண்டாட்டி சம்பாதிக்கிறா, நானும் சம்பாதிக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கலான்ற நம்பிக்கையில தான் கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன். பட் ஆனா இப்போ அது சரியா இருக்காதுன்னு தோணுது. வேலை கல்யாணம்னு வரும்போது என்கிட்ட வேலை இருக்காது பாட்டி. ஸோ நான் ஒரு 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 நல்ல வேலையோ இல்லை வேலையை ரெடி பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன். இப்போதைக்கு எங்களுக்கு கல்யாணம் வேண்டாம்.
தம்பி, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் தம்பி. இப்ப என்ன உங்களுக்கு வேலை இல்லை, அவ்வளவு தானே? ஆஸ்பத்திரியில எதையாச்சும் பேசி ஆஸ்பத்திரிய உங்களுக்கு வேணா பாதி இந்த சார் வர மாதிரி அவர்கிட்ட சொல்லி மாத்தி விடுற மாதிரி ஏதாச்சும் பண்றேன். அதுக்காண்டி கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்றதுல தப்பா தெரியலையா தம்பி? உன் கைய காலா நினைச்சு வேணா கும்பிட்டு கேட்டுக்கிறேன்ப்பா. என் பிள்ளைக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லிடாத. அம்மா!
உங்களுக்கு ஏதாச்சும் என்கிட்ட பேசணும்னா ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க கிட்ட வந்து இவ்வளோ பெரிய ட்ராமாவை கிரியேட் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு ராம்?
இல்ல ரேஷ்மா, அது வந்து அது
இப்போ என்ன உங்களுக்கு கல்யாணம் வேண்டாம் அவ்வளோதானே? என்ன இப்படி கல்யாணம் வேண்டாம்னு சாதாரணமா சொல்லிக்கிட்டு கிடக்கா? ஆ? என்ன நீ நீ பேசுறத பார்த்தா நீ வேண்டாம்னு சொல்லிடுவ போல. நீ உள்ள போ. அத்தை இவளை உள்ள கூட்டிட்டு போங்க, நான் மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிறேன். அவரே வேலை வேலை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை நான் பேசி அப்பா கிட்ட சொல்லி நம்ம ஆஸ்பத்திரியிலேயே ஒரு நல்ல இது பண்ணி கொடுத்துட்டா அவரின் கல்யாணத்துக்கு ஒத்துக்க போறாரு. நீ உள்ளடி போ. கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு இருக்கியாமா? சொல்லுங்க ராம், என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல ரேஷ்மா, இப்போ பொங்கல் கழிச்சு என்கேஜ்மெண்ட் நடந்தாலும் அது எப்படியும் எனக்கு நோட்டீஸ் பீரியட் 60 டேஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்னால் கல்யாணம் வரைக்கும் அரேஞ்ச் பண்ண என்னால் இப்போ எதுவும் ஹேண்டில் பண்ண முடியாது. என்னோட வீடும் நான் லோன் போட்டு தான் கட்டியிருக்கேன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ என்னால் இப்போ மேரேஜ் கமிட்மெண்ட்ல இறங்க முடியாது. அதான் இப்போ நான் மட்டும் இருக்கானா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன்னோட சம்பளத்துல சாப்பிட்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனா எனக்கு என் அம்மாவும் இருக்காங்க. எங்க அம்மாக்கு அதுல விருப்பம் இருக்காது, எனக்கும் அதுல விருப்பம் இல்லை. எங்க அம்மாக்கு நான் சுயமா சம்பாதிச்சு தான் எங்க அம்மாவை நான் பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வேலை அரேஞ்ச் பண்ற வரைக்கும் கொஞ்சம் டைம் வேணும்.
அவ்வளோதானே? சரி ஓகே. உங்களுக்கு எப்போ உங்க மேல கான்ஃபிடென்ட் வருதோ அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கல்யாணம் நின்னது நின்னதாவே இருக்கட்டும். ரொம்ப நன்றி முன்கூட்டியே சொன்னதுக்கு. நீங்க கிளம்பலாம்.
ரேஷ்மா, அது வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா அது
போதும். நீங்க சொல்ல வந்தது எனக்கு ரொம்ப நல்லா தெளிவா புரிஞ்சுது. போதும், எனக்கு ரொம்ப தெளிவா புரிய வச்சிட்டீங்க. எது மேலேயும் அவ்வளோ சீக்கிரத்துல நம்பிக்கை வைக்க கூடாதுன்னு சொல்லி ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. கிளம்புங்க. அவர் தான் எதை புரியாம பேசுறாருன்னா நீயும் ப்ளீஸ் பாட்டி வேண்டாம். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கட்டாய கல்யாணம் அதுவும் எனக்கு வேண்டமே வேண்டாம். கல்யாணன்றது ரெண்டு பேரும் பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணணும். ஒருத்தருக்கு பிடிக்காம ஒருத்தரை ஃபோர்ஸ் பண்ணி வைக்கிறது அது வேற. இல்லை பாட்டி, அவருக்கு எப்போ விருப்பம் இருக்கோ அப்போ பண்ணிக்கிட்டோம் கல்யாணத்தை. இப்போ நின்னது நின்னதாவே இருக்கட்டும். அப்பா கிட்ட சொல்லிடுங்க, நான் உள்ள போறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், அதை இதைன்னு காரணம் சொல்லி இந்த வீட்டு பக்கம் இனிமே வர வேண்டாம்.
ரேஷ்மா!
என்னையா நீ ரொம்ப விவரமான பிள்ளைன்னு நினைச்சேன். மாத்தி மாத்தி அவளை போட்டு இப்படி காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்களே. அவளும் ஒரு மனுஷி தானே. ஒரு மனுஷியை எத்தனை வாட்டி தான் உடைப்பீங்க? ஆ, ஒரு கண்ணாடி ஒரு வாட்டி கை தவறி போட்டு உடைக்கலாம், ரெண்டு வாட்டி உடைக்கலாம். ஆ, அவளை போட்டு சுக்கு சுக்கா உடைச்சிக்கிட்டே இருக்கீங்களே. அவளை பத்தி எல்லாமே தெரியும் தானே உனக்கு? அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா வாழ்க்கையிலன்னு சொல்லி. இப்பதான் ஏதோ கொஞ்சம் நிம்மதியா இருந்தா. மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கிறியா பிரச்சனைய நீ?
என்ன சொல்லன்னு தெரியல. சரியா, என் பையன் வந்தோன்னு நான் சொல்லிடுறேன். நீ பார்த்து வீட்டுக்கு போயா.
என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, எனக்கு வேற வழி தெரியல. இப்போ ஆசைக்கு கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு எங்க ரெண்டு பேருக்குள்ள அதே ஒரு பெரிய பிரச்சனையா வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் நான் அது வந்து அது
அதான் நான் சொல்றேன்ல தம்பி, அவர்கிட்ட பேசி அந்த ஆஸ்பத்திரியிலேயே ஒரு நல்ல வேலை, உன்னை யாருமே கேள்வி கேட்காத முடியும் ஒரு அந்த ஆஸ்பத்திரியிலேயே ஒரு நல்ல பொறுப்பு, இந்த சார்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி எதையாச்சும் எழுதி வைக்க சொல்றேன்ப்பா. நீ அங்கனே இருப்பா, கல்யாணம் நடந்த நம்ம குறிச்ச தேதியிலேயே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இல்லம்மா, அது நல்லா இருக்காது. அப்படி நான் பண்ணேன்னா அது நான் பணத்துக்காண்டி ரேஷ்மாவை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நான் என் ரேஷ்மாவை பணத்துக்காண்டிலாம் கல்யாணம் பண்ணல, அவளை சந்தோஷமா பாத்துக்கணும்னு தான் கல்யாணம் பண்றேன். நான் சந்தோஷமா அவளை பாத்துக்கணும்னா என்கிட்ட ஒரு வேலை வேணும். எதுவுமே இல்லாம அவளை என்னால நிம்மதியா வச்சு பாத்துக்க முடியாது. ஆசைக்காண்டி கூட்டிட்டு போயிட்டு ஆசை 10 நாள் தீர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு சண்டை சச்சரவா தான் இருக்கும். அது வேண்டாமா எங்க லைஃப்ல. நாங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம். அது அது நல்லா இருக்காதுமா. அப்படி பண்ணா ரேஷ்மாவை முதல்ல விட்டுட்டு போனானே அவனுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாம போயிருமா. அவன் அந்த ஹாஸ்பிட்டல்ல எழுதி கேட்டு தானே ரேஷ்மாவை கொடுமைப்படுத்துனா. இப்ப நான் அதையே பண்ணனா ரொம்ப கேவலமாயிரும். நான் அவ்வளோ கேவலமானவன் இல்ல. நான் நான் கொஞ்சம் டைம் கேக்குறேன், அவ்வளவுதான். நான் கண்டிப்பா ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கோ அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ரெடி பண்ணிட்டு மறுபடியும் வந்து நான் என் ரேஷ்மாவை கூட்டிட்டு போவேன் இங்க இருந்து. இதை நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். என் வாக்கு நான் எப்பவும் மீற மாட்டேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்க பாட்டி. என் மேல உங்களுக்கு ரொம்ப கோவமா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு பொண்ணோட கல்யாணம் இவ்வளவு தூரம் வந்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டு அது போறது எவ்வளவு பெரிய அது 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 ரொம்ப வலின்னு எனக்கு தெரியுது. என்னோட சுச்சுவேஷன் எனக்கு வேற என்ன பண்ணன்னு தெரியல. என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. அவளை பத்திரமா பாத்துக்கோங்க. அது அது என் ரேஷ்மாவை பத்திரமா பாத்துக்கோங்க. கண்டிப்பா என் ரேஷ்மாவை என் கூட கூட்டிட்டு போயிருவேன். போயிட்டு வரேன் பாட்டி. போயிட்டு கண்டிப்பா வருவேம்மா, கண்டிப்பா வருவேன்.
அத்தை அத்தை அத்தை. சரி சரி, ஒன்னும் இல்லை. அவன் பேசுறதும் சரிதானே. அவன் கூட்டிட்டு போயிட்டு சும்மா கல்யாணம் மட்டும் பண்ணிட்டு இருக்கணும்னு நினைக்கலையே, நம்ம பிள்ளை கூட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறான். இந்த காலத்துல சந்தோஷமா வாழணும்னா பணம் ரொம்ப முக்கியம். அதுவும் ஒரு ஆம்பளை சம்பாத்தியமே இல்லாம கல்யாணம் பண்ணி ரொம்ப கஷ்டம். அவன் சொல்ற மாதிரி நம்ம பொண்ணு சம்பாத்தியத்துல அவன் இருந்துப்பான். ஆனா அவன் அம்மாவும் இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? நாளை பின்ன ஏதாச்சும் ஒரு சண்டை சச்சரவுல ஒரு வாய்க்கு வார்த்தைக்கு வந்துடக்கூடாதுல்ல, உன் அம்மாக்கே நான் தாண்டா சோறு போட்டேன்னு. அவன் அதையும் யோசிக்கிறான். ரொம்ப நல்லமான தங்கமான மனசு அவனுக்கு. தான் அம்மாவையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது, தான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணையும் கஷ்டப்படுத்தாம சந்தோஷமா பாத்துக்கணும்னு நினைக்கிறான். அவனோட போராத காலம் இந்த மாதிரி நடக்குது. நம்மளால முடிஞ்ச உதவிய தெரியாம பண்ணுவோம். சரி விடு, அழுகாத.
தாட்சாயினி, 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 பத்திரிக்கையெல்லாம் என்னாச்சுமா? ஏன் இவ அழுதுட்டு இருக்கா?
ஒன்னும் இல்லையா, சும்மாதான். அழுகாத, பொறுமையா எடுத்து சொல்லிக்கலாம்.
தாட்சாயினி.
என்னங்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கை மொத்தமா அழிஞ்சிட்டுங்க.
என்னாச்சு தாட்சாயினி? நல்ல காரியம் சொல்லலாம்னு சொல்லிட்டு உன்கிட்ட ஆசையா ஓடி வந்து இப்படி வாழ்க்கை போச்சுன்னு அழுதுகிட்டு இருக்க. எந்த நேரத்துலதான் நீ என்ன நடந்துச்சு? என்ன சண்டையா மறுபடியும்? என்னமா என்ன சொன்னீங்க அவள?
ஐயோ கடவுளே, கல்யாணத்தை நிறுத்த சொல்லிட்டாங்க அவன். ரேஷ்மா கல்யாணத்தை நிறுத்த சொல்லிட்டு போயிட்டாங்க. மொத்தமா மண்ணை வாரி தலையில போட்டுட்டு. ஐயோ என் பிள்ளை. என்னங்க, அவனுக்கு அந்த கல்யாணத்தை இப்ப பண்ணிக்க விருப்பம் இல்லையா? அவனுக்கு கொஞ்ச நாள் நேரம் டைம் வேணுமா? இப்ப கல்யாணத்தை நிறுத்த சொல்லிட்டு இப்பதான் வந்து சொல்லிட்டு போறான்.
இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ண வேண்டியது. இவர் இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டா சரியா போயிருமா? மூஞ்ச பாரு வந்து உட்காந்துகிட்டு இருக்கிறத. அறிவு கூட இல்ல கொஞ்சம் கூட. மொண்டை மசாலான்னு எதனா இருக்கா இல்லையா? இல்லை போடா.
ஆமா ஆமா, சார் கிட்ட ரொம்ப மசாலா இருக்கு மண்டையில, வாங்கி கொஞ்சம் போட்டுக்கோ ரகு, யூஸ்ஃபுல்லா இருக்கும். மூஞ்ச பாரு, அவனு நொந்து போய் வந்து உட்காந்துட்டு இருக்கான். முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஆறுதலா பேசுவியா? அதை விட்டுட்டு டீமோட்டிவேட் பண்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. சிப்ப, சிவனெல்லாம் தேடி வந்திருக்க பாரு. உன்னை சொல்லணும் ரகு, இவன் கிட்ட நீ பேசாத ரகு. நீ வா, நம்ம போலாம். நாம போயிட்டு சாரி சொல்லிட்டு வருவோம்.
ஆமாடி ஆமா, நீ சாரி சொன்னவனே வாப்பா மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் வர அவரு லூசு லூசு லூசு. அவர் மீட்டிங்ல எவ்வளவு கோவப்பட்டாருன்னு எனக்கு தாண்டி தெரியும். பைத்தியக்காரி, வாயை முடிக்கிட்டீரு, அவனை கெடுக்காத. டே மச்சான், யாரு சொல்றத வேணா நீ கேளு. பக்கத்துலயே ஒருத்தி உட்காந்துகிட்டு இருக்கா பாரு, இவ சொல்றத மட்டும் நீ கேட்காத. சத்தியமா சொல்றேன், நாசமா போயிருவ. உன் வாழ்க்கைய அழிச்சு விட்டுருவா பாத்துக்கோ.
ஓ அப்புறம் வேற ஏதாச்சும் சொல்ல. என்னை பார்த்தா சூனியக்காரி மாதிரி இருக்காடா உனக்கு? கொஞ்சம் கூட பொண்டாட்டின்னு மரியாதை இல்ல. நீதான் அவனுக்கு அட்வைஸ் பண்றியா? உன்னெல்லாம் ஒருத்தன் நம்பி அவன் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான் பாரு. போடா டியூப்லைட் டியூப்லைட்.
அடச்சை, அமைதியா இருங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேரும் மனுஷனா மதிச்சு உட்காந்துட்டு இருக்கும் பாரு, நான் தான் பைத்தியக்காரன். டேய், தெரியாம ஏதோ பண்ணிட்டேன்டா. நான் கோவப்பட்டதுதான் தப்புதான், இல்லைன்னு சொல்லல. இப்படி ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நடக்கிறதுலாம் நல்லா இல்ல. என் மேல கேஸ் ஃபைல் ஆனது, டாக்குமெண்ட் பண்ணது, ஹெச்ஆர் சைட்ல இருந்து மேனேஜ்மெண்ட் அதை ரிமூவ் பண்ண மாட்டேன்னு சொன்னது, அதெல்லாம் எனக்கு இஷ்யூ இல்ல. அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், எப்படியானாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் அவர் எதுவுமே எனக்காண்டி வாபஸ் வாங்க வேண்டாம். பட் ஆனா இங்கே ஒர்க் பண்ற மாதிரி எதையாச்சும் பண்ணி கேளுடா ப்ளீஸ், ரேஷ்மா காண்டி. அக்கா பாவம்டா, ரொம்ப ஃபீல் பண்றான்னு நினைக்கேன். ஒரு ஒரு டைமும் முட்டாள் மாதிரி பண்றது தப்புதான், புரியுது, இல்லைன்னு சொல்லல. எனக்காண்டி இந்த ஒரே ஒரு வாட்டி ஏதாச்சும். ஒண்ணும் பண்ண முடியாது.
ரகு, நான் சொல்றதை கேளு.
ஆமா, நாசா விஞ்ஞானி, அவ சொல்றதை கேளு, எல்லாம் உருப்பிட்டுரும்.
நீ வாயை மூடு. என்ன உன் பேச்சுக்கு நான் வந்தனா?
மூஞ்சி ஆளையும் பாரு. இங்க பாரு ரகு, நம்ம நேரா போவோம், அவர்கிட்ட சாரி கேட்போம், இதெல்லாம் தப்புதான், இனிமே இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு சமாதானம் சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்துருவோம். ஓகே?
தீனி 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 மாடே, திங்கிறதுலயே இருக்கிற வெக்கமா இல்ல உனக்கு? சோறு வேணும்னா போ, கிச்சன்ல எங்க அம்மா சமைச்சு வச்சிருக்காங்க, போய் தின்னுடி போடி. வந்துட்டா ஐடியா சொல்றத பாரு.
டேய் நீ எல்லாம் பேசாத, என்ன நீ வாய மூடு. அவள பாரு, நீ எனக்கு ஒரு Dress எடுத்து கொடுத்தியாடா? அவன் கூட பரவாயில்ல, பொங்கலுக்கு உங்க வீட்டுல ஃபேமிலியோட கூட்டிட்டு போய் Dress எடுத்து கொடுத்திருக்கான். பொங்கல் வருது, ஒரு Dress கூட எடுத்து தரணும் பொண்டாட்டிக்கு, அதுவும் தலை பொங்கல். நீ பேசிடாத சொல்லிட்டேன். சிப்ப மூஞ்ச பாரு, நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற பாரு, அதுதான் என்னால தாங்கிக்க முடியல. இங்க பாரு ரகு, நீ யார்கிட்ட வேணா அட்வைஸ் கேளு, ஆனா இந்த சிடுமூஞ்சி கிட்ட மட்டும் அட்வைஸ் கேட்காத.
அப்படி சொல்லிடி, இப்பதானே தெரியுது எதுக்கு இப்ப இங்க வந்து அடி போட்டுக்கிட்டு இருக்கான்னு. கேவலம் ஒரு புடவை காண்டி இப்ப சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட, அப்படிதானே?
மரியாதையா போயிரு.
தெரியாம இங்க வந்துட்டேன், நான் வேணா போயிருவா?
ரகு, நான் சொல்றது கேப்பியா மாட்டியா?
டேய் மச்சான், நீ என்ன பார்க்கலாம் வந்த, அவ யாரோ அப்படியே இருந்துக்கோ சொல்லிட்டேன்.
டேய், உனக்கு எப்படி அவன் ஃப்ரெண்டோ அதே மாதிரி எனக்கும் ஃப்ரெண்டு தான். அவன் என்னையும் தான் பார்க்க வந்திருக்கான், உன்னை மட்டும் இல்ல. என்ன ரகு?
ரெண்டு பேரும் என்ன கொடுமைப்படுத்துறீங்க. நானே பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம்னு வந்தேன், ஆனா உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கு. ஷோப்பா சாமிங்களா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா. ஏன் தான் இப்படி படுத்துறீங்களோ? இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், அதுக்கான ஐடியா சொல்லுங்க. உங்க சண்டையை அப்புறம் வச்சுக்கோங்க.
ஆமா, அதுவும் சரிதான். இங்க பாரு ஆதி, ரகு பண்ணது சரியோ தப்போ, சரி ஓகே தப்பாவே இருந்துட்டு போட்டோம். அதுக்காண்டி அவர் ஓவரா பண்றதெல்லாம் தப்புதான். நம்ம போயிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வருவோம். வா, நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம்.
அவர் ஏசுநாதரு, நீங்க போயிட்டு மன்னிச்ச உடனே ஒரு கன்னத்துல அரைஞ்சிட்டீங்க, இன்னொரு கன்னத்துல வேணா அரைஞ்சிட்டு போங்கன்னு காட்டுறதுக்கு போட்டிங்க. இச்சிவே ஆளை பாரு ஆளை. நானும் அந்த வச்சுக்கோ, அப்படியே கழுத்தை நெரிச்சு கொண்டு இருப்பேன். என்ன பண்ணுறது, ஃப்ரெண்டா போன பாவத்துக்கு இங்க சுத்திக்கிட்டு கிடக்கேன். டேய் மச்சான், சரி ஓகே, என் கூட ஃப்ரெண்டா பழகுன பாவத்துக்கு தான் என் கூட சுத்திக்கிட்டு இருக்கேன், ஒத்துக்கிறேன். இப்ப அதை இங்க ரிஜிஸ்டர் பண்ணணும்ன்றது அவசியம் இல்லை மச்சான். பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும்னு கேட்டு வந்திருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் புது பிரச்சனை கிரியேட் பண்ணாதீங்க. சரியாச்சும் சொல்லுங்க. என்னத்த சொல்ல, வீட்டுக்கு கிளம்பி போவோம். இந்த பைத்தியம் சொல்றதெல்லாம் கேட்காத, வீட்டுக்கு போயிட்டு பேசுவோம் பொறுமையா உட்காந்து. ஃபர்ஸ்ட் அவர் எங்க இருக்காருன்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போவோம். வேற என்ன பண்ண? வா கிளம்பலாம்.
ஆமா ஆமா, வாங்க கிளம்பலாம்.
ஏ லூசே, நீ எங்க வர?
டேய் மெண்டல், நீயே போகும்போது நான் வரக்கூடாதா என்ன?
ஐயோ கடவுளே முருகா. ஷாலினி நீ இங்கேயே இரு, நாங்க ரெண்டு பேரும் போய் பேசி முடிச்சுட்டு வந்துடுறோம்.
தெரியும்டா, நீ அவன் கூட சேர்ந்த ஃப்ராடு தான் எனக்கு நல்லாவே தெரியும்டா. ஃப்ராடு ஆளை பாரு ஆள. இவ்வளவு நேரம் உனக்கு சப்போர்ட் பண்ண பத்தியா? அங்க வெளியே செருப்பு இருக்கு பாரு, அந்த செருப்பு கழட்டிட்டு வந்து என்ன மண்டையிலேயே 4 அடி அடி.
தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாத மச்சான். போடா மச்சான், போய் எடுத்துட்டு வந்து பட்டு பட்டுன்னு வெயிடா.
டேய் விளங்காதவனே.
ஷம்மா தாயே, அமைதியா இருமா.
உனக்கு என் பொண்டாட்டி எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணுது. அவ கூட திட்டுவா, ஆனா இந்த அளவுக்கு இருக்க மாட்டாமா. எப்படிதான் இவன் சமாளிக்கிறானோ.
டேய்.
தெரியாம சொல்லிட்டோமா, நாங்க போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிரும் சரியா? ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் இம்பார்ட்டன்டான ஃபைல்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. நாங்க அப்படியே ஸ்ட்ரெயிட்டா அங்க போயிருவோம். அதனாலதான் அவனை கூப்பிடுறேன். இல்லைன்னா உன்னைய சேர்த்து இழுத்துட்டு போவேன். இழுத்துட்டு போக முடியாத சுச்சுவேஷன். இங்கே இரு.
ம் சரி, ஓகே.
கிளம்புவோம் வாடா.
போறான் பாரு பைத்தியக்காரன்.
நீ தாண்டி சரியான பைத்தியக்காரி.
எது, என்ன சொன்ன?
என் பாசமான பொண்டாட்டின்னு சொன்னேன்.
டே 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 டேய், நீ எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். Fraud fraud fraud.
அவன் கூட ஏன்டி வம்படியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
எல்லாம் சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு தான்.
அடிப்பாவி, டைம் பாஸுக்கெல்லாம் மாடி சண்டை போடுவ?
அது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும்.
என்னமோ. சரி போயிட்டு வரேன்.
ஆ ரகு.
இப்ப என்ன?
இல்ல கோவப்படாத சரியா? அக்காவோட வாழ்க்கைல அதான் சொல்றேன், கோவப்படாம நிதானமா இரு. ம்.
ம். கல்யாணத்தை நிறுத்தணும் மாமா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன் மனசுல? அவன் என்ன சொன்னாலும் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானமோ? அவனா வருவான், கல்யாணம் பண்ணிக்கிறானுவான், எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணா இப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு போவான். நம்ம அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானோ? என்ன பார்த்தா அவனுக்கு இழிச்ச வாய் மாதிரி தெரியுதாமோ? அவனை சும்மா விட மாட்டேன்னு சொன்னீங்களா இல்லையா? அவனை வர கோபத்துக்கு அவனை கொல்லாம விட மாட்டேன்.
சும்மா இருல, நீ வேற. அதுவா என்ன ஏதுன்னு நான் பொறுமையா சொல்றேன், வா.
இதுக்கு மேல பொறுமையா இருக்கிறதுக்கு என்னமா இருக்கு? அங்க என் பிள்ளை வாழ்க்கை போதுன்ற சுச்சுவேஷன். இதுக்கு மேல பொறுமையா இருக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. அவனை நம்மளா போயிட்டு பொண்ணு கட்டிக்கோன்னு சொல்லி கேட்டோம். அவனா வந்தான். அவங்க அம்மா வந்து உட்காந்து பேசுனாங்களே, அவங்க எங்க? அவங்க எங்க?
அவங்களுக்கே இந்த விஷயம் தெரியாதான். அது மாப்பிள்ளை ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற சண்டையில வேலையை விட்டு போறாராம். வேலை இல்லாம கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி. அது சொல்றேன், வாழ கத்தாத.
வேலையை விடுறாரா? ஏன்?
அது பெரிய பிரச்சனை, நான் சொல்றேன், அமைதியா இருங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு கத்தனிக்கிட்டு இருந்தா ரேஸ்மா என்ன ஆகுறது? அவளுக்கும் வலிக்கும்ல.
மனசு கேட்க மாட்டேங்குது.
பொறுமையா பேசிக்கலாம் எதுவா இருந்தாலும். தாட்சாயினி எந்தி எந்தி, ஒன்னும் ஆகாது, வா.